அகிலம் போற்றும் ரகுராமா உன்னை அண்டினே அருள் பரந்தாமா. ஆதாரம் உன்னையே யான் மறவேனே, ஆதாரம் உன்னையே யான் மறவேனே. ஒரு பாதாரவிந்தமதை நான் பணிந்தேன் திரு கோதலை ரகுராமா. அரக்கார் குள்ளமதை அழித்தவனே, ஓ கனையல் வாலியை மாய்த்தவனே. அரக்கார் குள்ளமதை அழித்தவனே, ஓர் கனையல் வாலியை மாய்த்தவனே. ஆதாரம் உன்னையே நான் மறவேன். பாதாரவிந்தமதை நான் பணிந்தேன் தாய் சொல்லை தட்டாத ராமானி தனியாய் கானகம் சென்றாயே. தாய் சொல்லை தட்டாத ராமானி தனியாய் கானகம் சென்றாயே. அன்னை ஜானகி தம்பி லக்ஷ்மணன் மூவரும் கானகம் சென்றீரே. வணக்கம் மாதவா, ஓடி வா.
வணக்கம்.
ஆசிடா சிறுமாதவன், இந்த கற்பக விருட்சம் போன்ற
அதனால எங்கேயோ கூடு போட்டோம் நேரத்துல.
எங்க மாதவா இப்படி வா, நீ வா.
ஏய் ஆமா,
இது
என்ன கேட்டீங்களே? நான் நிறைய அப்ப தண்ணி தரேன்.
மாதவா அதை கொண்டு வா.
அப்படியே அந்த கத்தி எடு. எங்கடா இங்க வச்சிருக்கா?
யாரு இங்க வந்து வணக்கம் சொல்றேன்னா டீ கொடுத்துன்னு போறவங்களுக்கு யாரு வணக்கம் சொல்றது?
மோ ஐயோ
எங்க வணக்கம் சொல்லணும்?
மோ
சொல்லு வைங்க சார்.
பொண்ணு அவ்வளோ கணக்கும் கொடுக்குறீங்க. நாங்க சும்மா தட்டல ஐயோ ஆச்சுடா ஆச்சுடான்றீங்க.
மாதவன் கத்துவாங்க, யாரு கத்துறது? அதெல்லாம் அந்த காலம். இப்ப அடிக்கிறது மொத்தமே
அந்த மோ அர்த்தி சிவமா தாலி. நெகிள்ஸ் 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 நெகிள்ஸ். அதான் என்ன அடிக்கக்கூடாது. என்ன அச்சா அப்படியே ஆளுங்க மொத்தமே. எதுக்கா இப்படா இதா மோ
மாதவனு இங்க வா, இங்க வா.
நேற்று இதெல்லாம் அந்த பட்சம் மாதிரியா? அது எதுக்கு? நீ ராணி, நீ ராணி, நீ புதுசா எடுத்துக்கலாம்.
அது அறந்து போச்சா அவுந்து போச்சான்னு எனக்கு தெரியாதா?
அவனுச்சா?
அவன்
மோ இந்த
கற்பக விருட்சமான்ற அற்புதமான சபையிலே தோன்றிய மாது இன்னார் இனி யார் என்று விளக்கம் புரிகிறதா?
இது இன்னும் எங்க அண்ணன் தாம்மா.
ஆமா.
அவன் கொட்டப்பாலம் போனான் பாரு, நலப்பா புடுங்கிச்சு.
ஓஹோ,
அவனே நொப்பு இஷ்டம் இருக்குதாங்க.
உன்னை ஒரு கெட்ட பாம்பாவது புடுங்க, கவலைப்படாத.
சரி நீ உணாந்து நான் வரணுமே அப்படின்னு நான் ஓடியார உணாண்ட.
ஆமா மாதவனு, நான் யார் என்று விளக்கம்.
ஓ எமனுக்கு தெரியாதும்மா.
யம இல்லப்பா.
மோ எனக்கு தெரியாதுமா. எனக்கு ஒரு எழுதி ஸ்டெக் ஆயிடும்.
யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அது நின்னது நில் என்பார்கள்.
சைலன்ஸ் சைலன்ஸ். ஏமா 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 மோ
எதனால் எதனால் ஒரு மனிதனானவன் ஆசைப்படுகிறானோ அதனால் அதனால் ஒரு துன்பத்தை
இங்க பாரு, படுக்கிற அம்மா வந்து ராணி இருந்தாங்க பாரு. மோ உள்ள வசனா
அவங்க படுக்கிறவங்க படுக்கிட்டோம்.
மா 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 கொஞ்சம் இருமா, கொஞ்சம் இருமா.
ஆனா வந்துட்டேனா?
என்ன பாம்பு கடிச்சது?
நோ இருண்ணா,
என்ன பாம்பு கடிச்சது? அவசர வேலை எங்க ஆயா காது குத்தணும்னு ஓடுறேன் நான்.
காது குத்துலா? நோ இங்க பின்னாடி பத்து வந்து பாரு.
நல்ல பாம்பு கடிச்சது. நீங்க எங்க வந்து
அதெல்லாம் போனா தப்புற போனா
நோப்புணர் தள்ளவிடா திடீர்னு ஏந்து வருவேன்.
போனா கோசியதுண்ணா போனா கோசியதை போனா வயிறு வயிறு வண்ணாஞ்சாலு மாரி போனா.
மாதவன் அடக்கம் அவர்கள் வைக்கும் கீக்கும் ஆலிய மத கீக்கும்.
அம்மா அடங்காம அன்றாட கீக்கும்.
மாதவன்
சவுண்ட் இங்கதாம்மா வருது.
எதுக்கு சொல்ல நீ கேட்கக்கூடாது.
ஏன்
சவுண்ட் எதுக்கு வருது தெரியுமா? எனக்கு சூத்து பெருசா இருக்குது, தப்பா நினைச்சுக்காத.
எதனால? மாதவா, நீரை நீரை நீரவர் கேண்மை பிறை மதிப்பின்னீரர் பேதையார் நட்பு அறிவுடையோர்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
நான் சொல்றது மட்டும் தான் கேட்கணும், நான் பேசுறது கேட்க கூடாது. அறிவுடையோர் நட்பு வளர்பிறை போன்று நாளுக்கு நாள் வளருமாம். அறிவில்லாத நட்பு தேய்பிறை போன்று நாளுக்கு நாள் தேயும் என்பார்கள்.
ஆமா,
புரிகிறதா? அறிவுடையோர் நட்பு தேவை.
இப்ப எனக்கு அறிவு இருக்குதுன்றியா, இல்ல இல்லைன்னா ஒரு களிமண்ன்றியா?
இருக்கின்ற அறிவு வளர்க்க வேண்டும் என்றால் அறிவுடையோர் நட்பு தேவை.
250 கிராம் எல்லாருக்கும் மூளை மட்டும்.
யார் சொன்னது?
எனக்கு மட்டும் 300 கிராம்.
உனக்கு 300 இல்லப்பா, 500 கிராமா இருக்கும்.
போய் உங்க நல்லதான் சொல்லுவேன் நானு.
மா மூளை அதிகமா சாப்பிடுவாருமா.
ஆமா, மூளை அதிகமாக தூணும், ஆடு மூளை.
ஆமா.
மாதவன், அப்படி இருந்தால் நான் பொறுக்குன்னு ஊரு.
மோ மோ தாயா, நீ எந்த ஊரு?
இறந்த ஊரு யாரு எப்படி கேட்கணும்?
மோ மோ ஏமா வா வா
என்ன பேசணும், என்ன பேசணும் தெரியாது.
வா வா.
பேசணும் தெரியாது, பேசுறேன் அப்படி சொல்லு.
மோ நீ எந்த ஊருமா? அதிக ரேட்ல காயில காய் மோட்டுற
எதுனா ஒய்யா சொல்லி சொல்றா பாவி.
ஒரு 4 மாசம் நட்டு போட்டு தான்
சரி, இந்த என்னுடைய நாடு, என் நாடு தெரியுமா?
8000 ரூபாய், 8000 ரூபாய். சரி
என் பேர் தெரியுமா?
தெரியலமா,
என்னுடைய கணவர் யார் தெரியுமா?
என்ன எப்படி தெரியும்?
இந்த நாட்டிற்கு நான் யாராக வேண்டும் தெரியுமா?
எல்லாம் எனக்கு எனக்கு தெரியுமாண்ணா?
நான் சொன்னால் அல்லவோ அனைவருக்கும் தெரியும்.
நீ சொன்னா மொத்த பேர் உட்காந்துறாங்க பாரு, மொத்த பேருக்குமே தெரியும்.
ஆமா ஆமா, அழகான கிராமம் அத்திப்பட்டு கிராமம்.
மொத்த பேர் போட்டு விட்டு உட்காந்துறாங்க. எங்கப்பா குடிச்சியா?
குஷ்டி அறிந்து விட்டாயா?
சரி, அமைதி அமைதி தேவை.
அத்திப்பட்டு கிராமம், நீர் வளம் நில வளம் அற்புதமாக அனைத்து வளங்களும் பொருந்தியது.
அத்திப்பட்டு நான் எங்க குடும்பம் எனக்கு தெரியாது அதெல்லாம். நான் போகும்போது கூடி வளர்ந்த ரோட்லேயே போவாதான் தெரியும்.
மாதவன் இறந்தவர் முத்தி மோட்சம் அடைய வேண்டும். அவர் பேர் என்ன?
முத்தம்மா இல்ல, வெளியம்மா. வெளியம்மா ஆ
வள்ளியம்மையார். அவர்கள் முத்தி மோட்சம் அடைய வேண்டும். சாலோக சாரூப சாமீப சாபிட்சம், அதுதான் நான்காம் பதவி என்பார்கள்.
ஆமா.
அதற்கு மேல் ஒரு பதவி இல்லையா?
எனக்கு என்ன தெரியுமா? நான் சொல்றேன் அப்போ உனக்கு தெரியும், யார் சொல்லிக்கிறாங்க உனக்கு?
ஆன்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மாதவன், ஒன்று என்று இல்லாமல் இரண்டு என்பது உருவாகாது, புரிகிறதா?
பாத்தியா, ஒண்ணுன்னா தான் ரெண்டு வரும்.
ஆமா.
ஆமாமா, நீ சொன்ன மாதிரி ஒண்ணுக்கு போனாதான் ஒரு ரெண்டு வரும்.
என்ன? ஐயோ.
யாரு உங்க பேர் சொல்லிட்டு போமா?
சரி, ஒண்ணு ஒண்ணு எவ்வளோ?
போ, உங்க பேர் சொல்லுமா நீ.
இங்க வா, நீ சொல்றது நான் கேட்கறது இல்லை, நான் சொல்றது நீ கேளு.
அமைதி ஏமா ஏமா டீ அமைதி சாப்பிடு.
ஒண்ணு ஒண்ணு எவ்வளோ?
1 1 11.
11 இல்லப்பா, ஒண்ணு ஒண்ணு எவ்வளோ?
சரி 2.
2 கிடையாது, 3.
அமைதி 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 அமைதி.
நான் யார் என்று விளக்கத்தை நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
மாதவனே, என் நாட்டிலே சிறந்தது பொன்னாடு.
அம்மா பொன்னாடு.
பொன்னாட்டிலே சிறந்தது என் நாடு.
உன் நாடு.
அப்படி என்னுடைய நாடு என்ன?
முசரவாக்கம்.
மாதவா, அது கிராமம்.
சரி, அது கிராமம். இது ஏ தெரியுமா பொட்டு கீழே வந்துட்டு போதுமா?
நான் கேட்பது நாடு. என்ன
வீட்டுக்கார செத்து போடுவாரு.
அட பாவி, சொல்றதெல்லாமே அரை சொல்லு அரை சொல்லு அரை சொல்லாதான் சொல்றேன்.
ஆமா
மரங்களும் மலைகளும் சூழ்ந்திருப்பதனாலே இந்த நாட்டிற்கு கிரிவிருட்சம்.
ஆமா, கிரிவிருச்சம்.
கிரிவிருட்சம்.
மோ எல்லாம் பூமியில் தான் வரும்.
ஆமா ஆமா.
மரம் செடி கொடி. ஆனா இந்த ஊர்ல டேங்க் மேலே வந்தது பாத்தியா இல்லையா? அங்கே பார், இது ஒரு அதிசயம். நானும் பார்த்துக்கிறேன், திருவிழா எனக்கு. நானா பூமியில் தான் வரும் மரம், டேங்க் மேலே வந்துட்டு பாக்குறேன் நான்.
நம்ம கீழே வச்சு தண்ணி ஊத்துனா கூட வரது கிடையாது.
ஆமா ஆமா,
அதுதான் அதர்மம் நிறைந்து விட்டது.
இல்லம்மா,
என்ன கிரேதா திரேதா துவாபரயுகம் கலியுகம்.
அது இந்த மார்கழி மாசம் பணியிலே வந்து போச்சு. ஆமாண்ணா தாயே,
மாதவன், அப்படி மரங்களும் மலைகளும் சூழ்ந்திருப்பதனால் கிரிவிருட்சம் அல்லது மரகத நாடு என்பார்கள்.
சூழ்ந்திருப்பதாம் கிரிவிருச்சம் மரகத நாடு.
இந்த நாட்டை நீதியோடும் நேர்மையோடும் சத்தியம் என்னும் செங்கோலை கரத்திலே தாங்கி ஆட்சி புரி வரக்கூடியவர் யார்?
ஆ ஆமா. அவருமா
யார் நல்லா இருக்கிற பொம்னாடி போய அவருன்ற
வாய் முன்ன பெல்லு கொஸ்டின் அடிக்குது பாருங்க.
யாரு?
அவருமா அண்ணா இருமா அவர்
அவர்
யார் அவரு?
மரகத மகாராஜா.
அவரா?
ஓ
அவரா?
அவர்தானே அவரு
பாய்முனைய என் மொண்டாடி தாங்கிறா. பாய்முனை 4 மாசமா அவரு சொல்லுமா. நீ ஐயோ அவரான்ற நீ
எதுக்கு எது போடு போடு. நான் என்னது என்ன சொல்றேன், நீ துணி ஆகுற
என்ன மூளைய அவரு தானாங்க.
சொல்லுவாங்க. அங்க மோலேரன் தான் போடு, ஏடி ஏடி போடு.
ஓ நீயே அவங்க சொல்ற, நீயே அடிக்கிற.
அவர்தான்.
யார் அவங்க சொன்னது உன்ன?
இப்ப நீ தான் பாருப்பா.
மாதவன் வீட்டுக்காரர் பேர் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு மரியாதையா அவரு.
பாரு, நானும் அவுந்து போட்டா பிளாட் தான் இருக்குது.
ஆமா
என் பொட்டியார் வேஸ்ட் அவுந்துட்டாரு, வெக்க கேடாகி போடும்
மாதவன்.
அந்த ஆளுக்கு.
அட பாய், அந்த பொட்டிக்கார பேச்சு எடுக்குதுன்னா உனக்கு நல்லா இருக்காதா?
ஓ எங்க அண்ணம்மா
சரி, நான் சொல்றது கேளு.
உன் நாடு.
நாடுலாம் முடிஞ்சிச்சு. என் கணவர் பேர் என்ன சொன்ன?
ஏ ஏமா ஏன் கொண்டாவலா டீ எப்படி வாங்கம்மா. எது சொல்ல சூத்து பிடிச்சிக்கோ.
ஐயோ ஐயோ ஐயோ,
சூத்திமா
சிந்தாக்குது. அது நம்ம புடிச்சுக்கிறேன்.
சூட்.
நல்லா வண்டி எடுத்து வேடி இருந்துங்கன்னு அது என்ன சொல்றேன் கேளு.
என் தெரு அந்த அது கேட்க கூடாது.
என்ன
அல்ல போலே அல்ல தாய் சொல்லுமா, சொல்லுங்க தாய்.
மாதவன் அன்னவரை திருமணம் செய்து யாதொரு குறையும் இல்லாமல் அற்புதமோடு சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகிறார் என்னுடைய கணவர்.
ஓ ஆமா, டேய் ஆட்சி செய்து கொண்டு வருகிறார். ஆமா, திருமணம் முடித்து
அன்னவரை நான் திருமணம் செய்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நான் எப்படி வருகிறேன்?
சைலண்ட்.
எப்படி?
பட்டோடுத்தி கற்பனை மாது வந்தால் ஐயார் மதாவிய மாதவன் நெத்திலே திலேத்தமிட்டு நீல வண்ண பட்டுடைத்து யாதொரு குறையும் இல்லாமல் நான் வருகிறேன் என்றால் ஏதாவது குறை?
ஆமா, நெத்தியில் திலகம். ஆமா, குறையில்லாமல் ஆமா. நாம மேலிருந்து கீழே மாட்டிக்கிறீங்க கொலை கொலையா.
அட பாவி,
நகை நட்டுமா?
நகை நட்டு சொல்லாத.
ஐயோ, நான் எது சொன்னாலும் உனக்குமா?
ஏடியா ஏடியா
ஏமா மேலிருந்து கீழே நகை நட்டு மாட்டிக்கிறீங்கன்னு சொன்ன தப்பா உங்களுக்கு?
அப்படி சொல்லுன்னா நீ வேற எங்கதான் வாங்கி வைக்கிறேன்னு தெரியல. இதெல்லாம்
இங்கதான் வாங்கி வைக்கிறேன் நான். எங்க போய்
வாங்கி வை மாமா, காலைல சாப்பிட்டு போலாம்.
போகும்போது ஆட்டுக்கா சாப்பிட்டுமா?
மாதவா, நீ வா, இப்ப வெளிய வா.
அம்மா இந்த வந்துட்டுமா.
அப்பத்துல இருந்து உன் உடம்பு ஊறுது வா.
அம்மா
ஒண்ணு கூட்டா அப்புறமா வெளியே வர மாட்டே நீ.
அம்மா கொம்பு ஊறம்மா.
கொம்புடாத, வேற எதுனா இருந்தா எத்தாந்து.
ஏமா மோ மா, ஒரு சின்ன சந்தேகம்.
ஆமா, என்ன சொல்லுப்பா.
தப்பா நீ கூட அடிக்கூடாது. ஏமா அமுதா டீ குடிக்குமா? அந்த குட்டி பையன் உன் அம்மா அண்ணா.
ஆமா ஆமா,
அம்மா அண்ணா அர்த்தம்
என்ன புரியல சொல்லு.
அவங்க அப்படி எடுத்து வச்சிருந்தியான்னு கேட்கறேன் நானுன்றேன்.
அட பாவி, கை கீப்பாடு, கை கீப்பாடு. தப்புக்கு தண்டனை உண்டு. நீ அப்படியே போட சொன்ன, அப்படியே போட சொன்ன. விடு விடு விடு, கீழே வா, கிட்ட
ரெண்டு கை கீத்தவங்க போடு.
கை கீ தொங்க தொங்க. ஏன்னா மாதவா சாய் சந்திப்பீங்க, வெளி வா
பாப்பா வாங்கி வர பேண்ட் யாருன்னா பேண்ட் பிசா
வா.
ஆ நான் குழந்தைமா குழந்தை கொடுக்குறோம்மா.
புரியல மாதவா, நீ சொல்றது எனக்கு புரியல.
நான் குழந்தைமா குழந்தை கொடுக்குறோம்மா.
குழந்தமா குழந்தை விடுறேன், நான் புரியலையே.
நான் குழந்தைமா.
நம்ம கம்பெனிலே பெரிய மனுஷனா நம்ம பொட்டிக்கார் தான். அவர் தான் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்குறாரு.
சார் சார் யாரா?
அங்க போய் அங்க போய் இருக்குவா இருக்குவா.
அங்க பாரு பேசுறாங்க பேசக்கூடாதுன்னு சொல்லு. அவங்க பேசுனாங்கன்னா உனக்கு மொத்தமா உனக்கு அடிவியும். பின்ன என்ன பேசுறாங்க
அவங்க பேசுறது நான் என்ன வாங்குறது?
மணியானா நல்லந்தானா நல்லந்தானா உடலும்.
ஓ
எங்க வந்து
நான் உதவாங்க தான் நலமானு கேக்குறேம்மா.
மாதவா நீ போவா போ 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 போ
நான் போட்டுமா? சரி, நான் அப்புறமா கூப்பிட்டு வர்றேன்.
வாடா, நான் இருக்கும்போது எனக்கு கூப்பிடுறாங்க.
போ.
ஓ, கால் மேல அடிக்காத.
அந்த பையன் தெரியல, அம்மா அடிக்கும் போது அங்கதான் படுமே.
மாதவன்
அது எங்க தெரியுதுங்க?
நெத்தியிலே திலாத்தமிட்டு நீல வண்ண பட்டுடுத்தி இந்த சபையிலே நான் வருகிறேன் என்றால் என்னுடைய நாமதேயம் தெரிந்து கொண்டனியா?
ஆமா ஆமா, தெரியலம்மா.
இவ்வளவு நேரம் சொன்னது என்னதான் புரியுது உனக்கு?
எங்கம்மா நான் நீ சொல்ல நானும் கேட்கலையம்மா.
நான் அப்பதுல சொல்லி இருந்தாங்க, நீ கேட்கலன்னு சொல்லு.
நான் இவங்களை அடைக்கிறேன் பாரு.
மாதவனே,
இங்க அடக்குனா அப்படி கிளம்பிட்டுங்க, அங்க அடக்குனா இங்க கிளம்பிட்டுங்க. என்னம்மா சொல்றேன்?
என்னுடைய நாமதேயமோ கற்பண்ணை.
ஆ உன் மேலாது கருப்பு பண்ணியா
கருப்பண்ணி இல்லைன்னா வெள்ளை பண்ணி, வெள்ளை பண்ணி, வெள்ளை பண்ணி, கற்பண்ணை, கற்பண்ணா தேவி என்பார்கள்.
இல்லம்மா. ஆ கற்பனாதேவி தெரிஞ்சுக்கணும்.
புரிகிறதா மாதவா?
ஓ தெரிஞ்சுக்கணுமா?
ஒரு சொல்லுக்கு தமிழிலே பல பதங்கள் இருக்கிறது.
எது சொன்னாலும் தப்புதான்.
மாதவன், அப்படி கற்பனை என்று பெயர் வகித்து இந்த சபையிலே நான் வருகிறேன் என்றால் தங்கச்சாரி கைச்சாலை எங்கும் வலப்பார் என்ன?
ஆ
தங்கச்சாரி எங்கும் வலப்பார் என் கற்பனை மாது வந்தார். மாதவா,
வந்து விட்டேன்.
ஒரு நாட்டிற்கு ராணியாக இருந்து நான் அணிந்து கொண்டிருக்கும் ஆடை எல்லாம் என்ன?
ஆமா, சும்மா தங்கம் தங்கம் தங்கம்.
தங்கத்தால் நெய்தப்பட்டு.
பாத்தியா, புடவை தங்கத்தையே கட்டுவாங்க இந்த அம்மாலாம்.
ஆம்,
தேடி தேடி கண்டுபிடிச்சாங்க. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் ஓரமாக காந்துச்சு. தேடி தேடி போ தங்க சரிக்குமா?
ஓரமா
தங்க சரிக்கு பாரு.
பஸ் ஸ்டாண்டு வர மாதிரி தான்.
அதுனா காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் ஓரமா கீழே கிடக்குதா இது?
அது ஜவுளி கடை சொல்றதுக்கு பஸ் ஸ்டாண்ட் ஓரன்ட்டு தப்பா நினைக்காத.
கீழே கடை தங்கத்தால் நெய்தது.
ஆமா, பட்டில் நேரான தங்கத்திலையும் உனக்கு.
என்ன தங்கத்தை இழை எடுத்து டெல்லி சென்னையா?
ஆ, நான் போனதில்ல.
அதான் பார்க்கலப்பா. நம்முடைய தலைநகரம் என்ன?
டெல்லி அங்குது.
அங்கே இருக்கிறது. இப்போ காஞ்சிபுரத்திலும் இருக்கிறது.
கொரோனாவா?
மோ, எனக்கு இந்த கறி குழம்பு சாப்பிட்டா எத்துன்னு வருமா?
கொஞ்சம் எட்டவே நில்லு.
ஜீரணம் ஆக மாட்டுது. அதான் சாம்பார் ரசம் தான்.
வேற என்னதான் சாப்பிடணும் நீ?
மார்கழி மாசமா? என்ன? ஆ ரைட்டு.
எல்லாம் உனக்கு தெரியாத இருக்குது.
மோ, தங்க சரிக சிலை.
டேய் மணி,
ஆ, நான் நம்மம்மா மாமா நம்மம்மா.
வெளி வராரு வாங்கு.
ஐயா ஐயா, நல்லது. அப்படியே உட்காரு.
மாதவன் தங்கத்தால் எழுத அற்புதமான சரியெல்லாம் இருந்து கொண்டு இந்த சபையிலே நான் வருகிறேன் என்றால் ஏதாவது குறை காண முடியுமா?
ஓ, ஆமா, தங்க சரிக சிலை அணிந்து கொண்டு. ஆமா. ஓ, உன்னை பார்க்கும்போது என்கிட்ட சில பேரே இருக்குது.
ஏன்
எனக்கு நினப்பு எங்கேயோ பூத்து.
நீ சொல்றது உனக்கு புரியலையே.
ஓ, ராய குணம்னா குணம் உன்னாட்டு தான் இருக்குது.
ஆமா, யாருங்களும் இருக்காது மாதவா.
பிறகு கொடுக்கணும் குணம் இருக்குது. ஆமா
என்ன போல இந்த நாட்டிலையும் சரி, இங்க வீட்லயும் சரி.
ஆமா, பாவம் சுடுசோறு கேட்டா பைதே கொட்டு எனக்கு இந்தம்மா அவ்வளோ புண்ணுவிதி தெரியுமா?
மாதவன், சுடு சாப்பிட்டா உடம்பு நல்லதுப்பா, நல்லது கிடையாது.
ஆ ஆமா, பயிர் சாப்பிட்ட மாதிரி மாசம் பயிர் சாப்பிட்டா அதிகமாக இருக்கும்.
உடம்புக்கு சத்து வலு.
தூங்கும்போது மூக்குலையும் ஒழுகுது, அதுக்கப்புறம் வாயிலும் ஒழுகுதுன்ற சளிமா.
அட பாவி,
அம்மா இன்னொரு வாட்டி அடிக்காதம்மா. நீ அடி அடிதான் பின்னாடி பெருசா இனே வருது.
இல்லைன்னா மட்டும் வந்து குறைவா போகுது.
ஓ, எல்லாரும் வாலிபால் பின்னால் வச்சுங்க, தப்பா நினைக்காத. வெளியே வரும்போது மட்டும் என்ன பின்னாடி பெருசாகுது. எங்க பொட்டியா இருக்கு. வாமா சொல்லு, அந்த ஆளாச்சு பண்றது. வாமா சொல்லுமா, உங்க அதி சொல்லுமா. எங்க போனா பொட்டியாரண்ண போடுறீங்க?
மாதவன், எங்களை பார்க்கும்போது எதனா குறை தெரியுதா உனக்கு?
ஆ, ஏமா தேத்தா என்ன பார்க்கும்போது
கேட்டு பாரு.
அம்மா பாட்டி தேத்தா?
பாட்டி தான் கேட்கணும் போய்.
ஓ, அவங்களாம் தெரியும் மொத்தம்.
எப்படி சொல்ற?
அவங்க அரியாத வயசுலேருந்து எல்லாம் தெரியும் அவங்களுக்கு.
ஆண்டு அனுபவித்தவர் அது.
ஆண்டு ஆரம்பிச்சுவங்க.
ஆமா, அப்படி இருந்தாலும் எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது.
அது எப்படி இருக்குன்னு கேட்டேன் நான். பார்க்கும்போது
ஆனா பெரிய குறை மாதவா.
உனக்கா உனக்கா
ஆமா, பெரிய குறைப்பா எனக்கு.
நாமா எல்லாத்துலையும் விரல் பெய்யுதுன்றா, உனக்கு மட்டும் குறை வந்துருச்சியா?
குறை இல்லடா பாவி.
ஆ, ஓ, நீ குறவை குறவை ஐயோ குறை என்னம்மா?
ஜிலேபி குறை. எனக்கு ஒரு குறை. எவ்வளவோ ஆசை இருக்குது, எவ்வளோ அந்தஸ்து இருக்குது, எவ்வளோ இருந்தாலும் பெரிய ஒரு குறைன்னு சொன்னனே.
ஆ ஆ, எவ்வளோ சொத்து சாதனை எவ்வளோ இருக்குது? ஆ,
ரொம்ப நாளா எனக்கு குழந்தை கிடையாதுப்பா.
ஐயோ, குழந்தை இல்லையா?
ஆமா ஆமா, இத பாயா போன வயசுல ஒரு புழுவா பூச்சி இல்லையா தான் ஒரு கஷ்டம்.
தோசைன்னு பாரு.
என்ன
இந்த வயது நீ என்ன கேட்டிருந்தா
ஒரு புழு பூச்சி இல்லையா மாதவா?
கேட்ல நின்று நடக்கிறேன்.
கேட்ல நிக்கிற யார?
அர்த்த போட 7 ஊருக்கு ஆகும் என் உடம்பு.
ஆமா,
இங்கே நின்று நடக்கிறேன். டேய் கட்டியார் பையா, இது ஒரு வயதுன்னு சொல்றாங்கன்னு நானும் சொல்லிட்டு இருப்பேன்.
கட்டியார பையா மாதவா,
நீ என்ன வந்திருந்தா
உன்னாண்ட நான் வரேன்.
மோ
ஆள் இல்லாத உன்னாண்ட வரேன் நான்.
அந்த வெயிலுக்குமா இங்க வா, மத்த எல்லாம் தப்பா நினைக்காதம்மா.
சொல்லு.
தினமும் காலையில எழுந்துக்கோ, படி அரிசி ஊற வச்சுக்கோ.
காலைல எழுந்துக்கிறேன். ஓ, பேங்க் அரிசினா
பேங்க் அரிசி, ரேஷன் கடையில் கொடுவாங்க பாரு, அந்த அரிசி, ரேஷன் அரிசி.
ஓ, ஆ சரி சரி, ஏதோ ஒன்று ஊற வச்சுக்கிறேன்.
படி அரிசி ஊற வச்சுக்கிறியா? 4 மணி எழுந்துக்கணும்.
ஆ,
ஊத்த பேர் வளரக்கூடாது,
பல்லு விளக்காதோ, அப்பதான் வயிற்றுல எதுனா ஒன்று நிற்கும்.
பல் தான் சாப்பிடணும். 4 மணி ஊற வைக்கிறியா?
4 மணிக்கு ஊற வைக்கிறேன்.
5 மணி படி அரிசி அப்படியே சாப்பிடணும்.
தினமும் எத்தனை நாள் சாப்பிடணும்?
திங்காம சாப்பிட்றியா?
திங்கக்கிழமை.
திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை 6வது நாள்.
ஆ, 6வது நாள்.
புழுவோ பூச்சை நண்டல நீ என்ன கேளு. ஆமா,
உங்க அக்கா தங்கச்சி உன் மொண்டாட்டி இருந்தா ஊற வச்சு கொடு, அவன் வயிற்றுல புழுவா பூச்சி என்னன்ட்டான். அதே கேட்டு நானு வயிற்றுல ஒரு குழந்தை தக்கலன்னு சொல்றது அப்படி ஒரு புழுவா பூச்சை இல்லையே.
குழந்தை இல்லையா?
ஆமா,
அது கூட வைத்தியம் இருக்குது.
குழந்தை பார்த்தது கூட வைத்தியம் உங்களால இருக்குது.
ஆமா, திருவண்ணாமலைக்கு போனோம்.
எப்படி மாதவா? திருவண்ணாமலையா? திருவண்ணாமலை தாண்டி போனோமா?
திருவண்ணாமலை தான் இந்த பொட்டி வாசிக்கிறாரா எங்க மாமா, எங்க மாமா தான்.
திருவண்ணாமலையே. ஆமா, சித்தாத்தூர் சீதாராமாசிரியர். ஓ, உறவினர்கள்.
எங்க அத்தை தான் ஒரு கூட்டம்.
சரி சரி விடு.
யார் கூட்டம்?
உங்க அத்தைய.
எங்க அத்தை தான் ஒரு கூட்டம்.
ஆ,
அவருக்கு 10 வருஷம் குழந்தை இல்லை.
அடடே, அவருக்கும்.
பொண்டாட்டி அடிச்சு என் வீட்டு தேத்திட்டார்.
ஓஹோ, உனக்கு என்ன முறையாவது?
நான் கூத்தாட்டு வீட்டுக்கு போனேன் பாரு. எங்க அத்தை தான் சொல்றேன் நானு.
உனக்கு அத்தையை அவர் கட்டினுக்கிறாரு.
ஆறுமுகண்ணா எங்க அத்தை, உங்க அத்தை மாரி எங்க அத்தை.
சரி சரி, ஆமா, எதற்காக?
நான் கூத்தாட்டு வீட்டுக்கு போனேன் பாரு. எங்க அத்தை ஓனோ இது எதுக்கு அத்தா இருந்தேன்?
ஆ ஆ,
டேய் நைனா, உங்க அப்பன் இருந்தா கூட என் கஷ்டத்தை உங்க அப்பனான்னு சொல்லியிருப்பேன்.
சொல்லியிருக்கலாம்.
உங்க அப்பனுக்கு எதுட்டா என் குறைய உன்னா சொல்லுவோம் எங்க அத்தை.
ஆமா, அடடே, உன் அத்தை உன்னிடத்துல ஒரு முறையிடுகிறாரு.
என்ன அத்தை எது அத்தா இருன்னு காட்டானு.
கேட்டா
மாமா குழந்தைல அச்சு தத்துறாரு என்ன, நீ என்ன பொண்ணு தெரியாது, கூத்துக்கு போக கூத்துக்கு போக வேண்டிய தெரியாது, எதுக்கு நீ குழந்தை கொடுக்கணும்?
ஓஹோ தெரியாது. சரி சரி, ஏன்
எங்க அத்தை கேக்குது.
எனக்கு எப்படின்னா வைத்தியம் பண்ணி ஒரு குழந்தை பத்துக்கிறது வழி சொல்லணும்.
அதான் இப்ப என்ன பண்ண சொன்னா,
அவங்க சிரிக்கிறது பார்த்தா தப்பா சொல்றேன்னு நினைக்கிறாங்கடா.
எங்க அத்தை எப்படின்னா வைத்தியம் பண்ணி குழந்தை பத்துக்குன்னு எங்க அத்தை எழுது.
ஆ சரி சரி, திருவண்ணாமலை தாண்டி 16 கிலோமீட்டரு ஆத்துவாம்பாடின்னு ஒரு ஊரு.
திருவண்ணாமலை எனக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் இருக்கிறார். அந்த ஊருக்கு இட்டு போனேன். எங்க அத்தைக்கு ஓட்டிட்டு போனேன்.
ஓட்டின்னு போனா அதுக்கு முன்னாடி மாட்டு வண்டி பூட்டி மாட்டு வண்டியில் உட்கார வச்சுட்டு போனியா?
இட்டுன்னு போனேன், பஸ்ல இட்டுன்னு போனேன்.
ஐயா, பஸ்ல ஏட்டுன்னு போற.
சாமியார் நான் மாதிரி நிறுத்துறேன்.
அந்த ஆத்துவாம்பாடியில் இருக்கிற சாமியார் கிட்ட தெரியாது.
ஆமா சாமியாரா, நீ என்ன பண்ண தெரியாது, எங்க அத்தைக்கு குழந்தை பிறக்கணும்.
நீ எத்தனை போனதுன்னா மாசம்? பங்குனி மாசமோ?
அதில் சித்திரை மாசம்.
சரி, சித்திரை மாசம்.
சித்திரை மாசம் மட்டும் தான் கரெக்டாக இருக்குன்ட்டார் அவரு.
ஆ, இட்டுன்னு போய் விட்ட.
இட்டுன்னு போனேன் பாரு. டேய் மணிகண்டா, உங்க அத்தை குழந்தை பிறக்கணும்னா உங்க அத்தை 10 மாசம் என்னன்னு இருக்கணும்ன்றார்.
குழந்தை பிறக்கணும்னா
அந்த கோயில் ஆசிரமம் திருவிழா அங்க சொல்ற சாமியார், சாமி 10 மாசம்னா நான் 9 மாசம் நிற்கிறேன், எங்க அத்தை பக்கத்துல இருக்க முடியாது, எங்க அத்தை குழந்தை பிறக்கணும்னு
அந்த கோயில் சாமியார் சொல்லியிருக்கிறார், சாமி 10 மாசம் தான், அதே கொஞ்சம் சீக்கிரமா வந்துடுற. எப்படின்னா குழந்தை பிறக்கணும் எங்க மாமா அடிக்கிறாரு, பெரிய சண்டை நடக்குது எங்க வீட்டுல.
நான் வந்து எங்க மாமனுக்கு குழந்தை பிறக்கணும், எங்க அத்தை என்ன பண்ண தெரியாது, எங்க அத்தை குழந்தை பிறக்கணும்னு வந்துட்டு நானும் தொடச்சா கூத்து.
ஆமா, தெரியாது அப்படின்னு சொல்ற. சரி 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 சரி, வந்துட்டேன். இருக்கட்டும், அது ஏன் சிரிக்கிற? நீ சிரிக்காத சொல்லு.
நான் சிரிச்சுட்டே பேசுறது எனக்கு ஒரு சொல்லு.
அப்படியே புன்னகை அரசன் நீ.
ஆமா.
பல்லு மொத்தம் வெள்ளையாக்குதானா?
தப்பா நினைக்காத, கட்டுற பிள்ளை எல்லாம். ஆமாம்மா.
சரி சரி.
நான் 9 மாசம் வந்துட்டுமா.
9 மாசத்துல வீட்டுக்கு வந்துட்டேன்.
8 மாசம் வந்து வீட்டு நின்று 9 மாசம் போய் பாக்குறேன்.
அப்படியே தொடர்ந்து நாடகம் இருக்கு உனக்கு.
நான் எட்டு விட்டு மாதிரியா?
ஆமா.
எங்க அத்தை மட்டமா இருந்துச்சு.
என்னது?
வயிறுலாம்.
அடடே.
நான் 9 மாசம் போய் பார்த்தேன், எங்க அத்தை நவுந்து தவுளுக்க மாதிரி.
ஏன்?
மாசம் ஆகுது.
அடே, இந்த சாமியார் கிட்ட போன ராசி.
எல்லாரும் 10 மாசம் குழந்தை பிறகுனா எங்க அத்தைக்கு 9 மாசம் பிறந்து போச்சு.
10 மாசத்துல குழந்தை பிறகுன்னா நீ போய் நின்று உடனே பிறகுறதுக்கு சரியாகுது.
ஐயா, அந்த குழந்தை எங்க மாமாட்ட விட்டு நான்.
டேய் டேய் மரியா,
விட்டா
அந்த ஓ என்னப்பா?
டேய் நீ தான் 9 மாசம் 9 மாசம் தப்பா நினைக்கிற.
ஆ
மொத்தத்தை சாமியார் ஒரு மாசம் இருந்ததுன்னா.
ஓ அக்கோர்ஸ் 10 மாசம். கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
சரி.
மோ அந்த குழந்தை பிறந்தது பார், அப்படியே அந்த 10 அம்சமும் அந்த சாமியார் மாதிரியே இருக்குது.
குழந்தை பிறந்தது ஆமா. அது
சாமியார் என்ன போனா குழந்தை பிறகு நீ வரையான்ற.
உங்க அக்கா தங்கச்சி இருந்தா இட்டுன்னு போய் விடு சாமியாரண்ட. சாமியார் குழந்தை பிறக்கணுமா? ஞான அறிவு இல்லாத வந்து சொல்ற பாரு மாதவா, இதெல்லாம் ஒரு கதைன்னு.
மோ எங்க மாமா அவர் சந்தோஷப்படுறாரு. பயிர் யாரும் வைக்கணுமே.
பயிர் யாருன்னா வைக்கிட்டோம் வெள்ளாம வீட்டுக்கு வந்து சேர்த்தான்றியா?
சரி, உனக்கு வேணா விடு. அப்ப உனக்கு குழந்தை இல்லாத பண்ணப்பா.
மாதவன், எனக்கு குழந்தை இல்ல குறை தீர வேண்டும் என்று என்னுடைய கணவருக்கு, எனக்கு குழந்தை இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த நாட்டை ஆள்வதற்கு, இந்த ராஜ பரிபாலனம் செய்வதற்கு எனக்கு எங்களுக்கு பின்பால் ஒரு குழந்தை வேண்டுமே என்பதற்காக மறுமணம் செய்து கொள்ளும்படியாக என் கணவரத்திலே உரைத்தேன்.
ஆ ஆ ஒரு குழந்தை வேணுமே. நல்லா கல்யாணம்.
ஆமா. அவர்
புனிமனூர் அவர்லாம் எங்கெல்லாம் அந்த குடும்பம் வருது,
என்ன
அவர் குடும்பம் வருதுன்ற.
மாதவன், முதலிலே வருவது தாரம், இரண்டாவது வருவது மொத்தமா பாரம் உனக்கு.
ஓஹோ.
இரண்டாவதாக எங்கெங்கயோ பார்த்தோம்பா
ஆ அடிடா, அக்கம் பக்கம் கட்டி வச்சா கூட சக்கரை போராட்டம் வரும்.
சக்கால்டியார் போராட்டம் வருமே அப்படின்னு எனக்கு கூட பிறந்த தங்கை இருக்கிறாள்.
ஆ உங்க தங்கச்சி
தங்க ஊசியில பித்தளை ஊசி, என்னுடைய தங்கை.
உங்க தங்கச்சிவா? அதான் உங்க தங்கச்சி.
ஆமா.
அந்த அம்மாவ
அவள் பொறுமையிலே சென்றதுனாலே அவளுக்கு பொற்கனி பொற்பண்ண என்று அவள் நாமதேயம்.
ஆ அப்படி. ஆ
அவளை திருமணம் செய்து வைத்தேன் என்னுடைய கணவருக்கு.
ஆ ஆ ஆ
ஆனால் திருமணம் செய்த நாள் முதலாக அவளை பார்க்கவில்லை. அவளுக்கு ஆயுள் எதுனா குழந்தை இருக்குதா அப்படின்னு கேட்கணும்.
ஆ ஆ.
புறப்படு ஐஷண்டோ என் தன்னுடைய தங்கை பார்க்கலாம்.
விடு.